வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்து குரல் கொடுத்ததன் மூலம் அதை மிகப்பெரிய விவாதப் பொருளாக மாற்றிய புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் முயற்சியில் அக்கோரிக்கைகளுக்கு வலு சேர்க்கும் வகையில் வருகிற 27/5/2017 சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் தேவேந்திரகுல சமுதாய முன்னோடிகளும் மற்றும் நல விரும்பிகளுடனான கலந்தாய்வு கூட்டம் மற்றும் அதைத் தொடர்ந்து நடைபெறவுள்ள செய்தியாளர் சந்திப்பானது கங்காதரன் தெரு வள்ளுவர் கோட்டத்தில் அமைந்துள்ள புதிய தமிழகம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற உள்ளது என்று அக்கட்சியின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்கள் இன்ஜினியரிங் மற்றும் பாலிடெக்னிக்கில் பயிலவும், டிகிரி முடித்தவர்கள் MBA மற்றும் MCA படிக்கவும் மற்றும் பயோடெக்னாலஜியில் PhD என்னும் ஆராய்ச்சி பட்டம் படிக்கவும் வாய்ப்பினை இலவசமாக பட்டியல் இன மாணவர்களுக்கு வழங்குகிறது Udaya Sun and Surya group of கல்வி நிறுவனங்கள். இக்கல்வி நிறுவனமானது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வெள்ளமாடி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. மேலும் இக்கல்லூரியின் சேர்க்கைக்கான விவரங்களுக்கு மருதமலர் ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்களை 9655506001 என்ற எண்ணிலும் 9600904141 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளவும்.
வருகிற 27/5/2017 சனிக்கிழமை மதியம் 2 மணி அளவில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்துள்ள தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்த அகில இந்திய குடும்பர்கள் சார்பாக ஜனதாதள அகில இந்திய செயலாளர் அகிலேஷ் காடியார் அவர்களும், ஹர்திக் படேலின் தனிச் செயலாளர் உயர்திரு சத்யேந்திர குமார் அவர்களும், தமிழ்நாடு SPDF தலைவர் உயர்திரு விஜய ரகுநாத குடும்பர் அவர்களும் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். மேலும் இந்நிகழ்விற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களும் கலந்து கொள்ளுமாறு ராமநாதபுரம் மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர்களும் பரமக்குடியை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் பெருமளவில் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்து தருமாறு மருதமலர் உறவுகள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தவசங்கரபாண்டியன் சிக்கலிலிருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவுக்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.